Praise the Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாளிலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை என்றான இந்த சேனல் மூலமாக நீங்கள் அநேகர் அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொண்டிருக்கிறீர்கள். வசனங்கள் நமக்கு கர்த்தர் சொல்லிக் கொண்டே இருக்கிறார். இந்த நாளிலும் கூட இந்த புது ஆண்டிலே, இந்த இரண்டாம் நாளிலே ஒரு புதிய வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்லி செபிக்க விரும்புகிறேன். ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழு சொல்லுகிறது, இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ஒரு மனுஷன் பாருங்க, இந்த புது வருஷத்துல எல்லாம் புதுசா இருக்கணும்னு நினைப்பாங்க. புது மொபைல் வாங்கணும், புது ட்ரெஸ் வாங்கணும், புது பொருட்கள் எல்லாம் புதுசு புதுசா வாங்கணும், எல்லாம் புதுசா இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா மனுஷன் மட்டும் புதுசா ஆகணும்னு யோசிக்க மாட்டாங்க. வசனம் தான், ஒரு மனுஷன் புதுசா எப்ப இருப்பான்னு போட்டிருக்கு பாருங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்போது கொரிந்தியருக்கு, கிறிஸ்துவுக்குள் யாரெல்லாம் இருக்கிறார்களோ, கிறிஸ்துக்குள் தன் வாழ்க்கையை இருக்க வச்சிருக்க அவங்க எப்பவுமே புது சிருஷ்டியா இருப்பார்கள். புது சிருஷ்டின்னா அவள் இருக்கிற எல்லா பழைய சுவாபங்கள் மாறி, மாமிச சுவாபங்கள் மாற்றப்பட்டு ஒரு புதிய வாழ்க்கையை கர்த்தர் கொடுப்பார். அது புது சிருஷ்டி. அப்போ இந்த புதிய வருஷம் ஆரம்பிக்கும் போது புது சிருஷ்டியாகவும் ஆரம்பிக்கணும், புது சிருஷ்டியா இருக்க வேண்டும் என்று நினைக்க வேண்டும். அதுதான் மிக முக்கியம். அப்போ நினைக்கணும்னா அவன் கிறிஸ்துக்குள்ளாய் மாற வேண்டும். இன்னைக்கு புதுசா இருக்கணும்னு சொல்லி எங்கெல்லாமோ போய்கொண்டுதான் இருக்கிறோம். இது ஆயிரம் செய்து இப்போ புதுசா வாழ்க்கை மாறணும், அந்த ட்ரெஸ் மாத்தணும், இந்த ட்ரெஸ் மாத்தணும், ஹேர் ஸ்டைல் மாத்தணும், அந்த இது மாத்தணும். எல்லா மனுஷன் வந்து வெளிப்பிரகாரமாக புதுசு புதுசா மாடல்கள். இப்பெல்லாம் ஹேர் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா முடி மட்டும் மேலே மட்டும் லைனா வருது, மிச்சம் இடத்துல முடி கிடையாது. அந்த மாதிரி ஸ்டைல் ஸ்டைலா பண்றாங்க, புது புது ஸ்டைல் வருது. அதெல்லாம் பார்க்கும்போது எல்லாம் அவனை பார்க்கும்போது புதுசாவே மனுஷன் தெரிகிறான். ஆனா அந்த புதுசை நான் சொல்லவில்லை. புதுசு என்பது அவங்க வசனம் என்ன சொல்லுது வருமா, அவன் புது சிருஷ்டின்னா பழையெல்லாம் ஒளிம்பா கிறிஸ்துவுக்குள் இருக்கிற ஒரு வாழ்க்கை. யாரெல்லாம் கிறிஸ்துவுக்குள்ளாக மறுபடியும் பிறந்தார்களோ, அதாவது ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றார்களோ, அவர்களெல்லாம் புது சிருஷ்டி. அப்போ இந்த புது வருஷம் வரும்போது ஒரு புதிய மாற்றம் வரணும். ஸோ ஒரு ஆள் சொன்னார், இந்த புதிய வருஷம் வரும்போது ஒண்ணுமே மாறாது, கலண்டர் மட்டும் வீட்டில் போடுற இந்த கேலண்டர் மட்டும்தான் புதுசாக வரும், மிச்சம்லாம் அப்படியே இருக்கும்னு சொல்றாங்க. அப்படி சில நம்புறாங்க. அப்படி கிடையாது. சோதரம் கேலண்டர் மட்டுமா புதுசாக மாறுதில்லை, நம்ம வாழ்க்கையும் புதுசாய் மாற்ற முடியும் ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால். இன்றைக்கு நாம எங்கே இருக்கிறோம்? கிறிஸ்துக்குள்ளேயா இல்ல கிறிஸ்துவுக்கு வெளியா? ரெண்டு விதமான வாழ்க்கை தான் ஒரு மனுஷன் வாழ்ந்து கொண்டு இருக்கிறான். கிறிஸ்துக்குள் என்றால் அவன் ஆண்டவர் சொல்ற வார்த்தையின்படியே நடப்பான், கர்த்தருக்கு பயந்து நடப்பான், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள தகுதியா இருப்பான், எல்லாம் வம்பு தும்பு பொல்லாப்புக்கு போகாமல் இருப்பான், கர்த்தரை மட்டும் நோக்கி பார்ப்பான், எல்லாருக்கும் நன்மை செய்வான். இதெல்லாம் பார்க்கும்போது திடீர்னு பார்ப்பான், இன்னும் இப்படி இருந்தோம் இப்படி ஆயிட்டானே, ஒரு புது மனுஷன் ஆயிருக்கான் எப்படி அப்படின்னால் அவன் கிறிஸ்துக்குள்ள ஒரு மனுஷன் புதுசா மாறும்போது, அவன் ஆண்டுக்குள்ள வரும்போது அவனுடைய பழைய வாழ்க்கை எல்லாம் மறைஞ்சிடும். குடிகாரன், எத்தனை குடிகாரர்கள் மனம் திரும்பி ஒரு புது வாழ்க்கை வாழ்றாங்க தெரியுமா? எவ்வளவு பேர் அடிமைத்தனத்துக்குள்ள இருந்தவங்க, எவ்வளவு பயங்கரமான பாவத்துக்குள்ள இருந்தவர்கள், உலகமும் உலகத்துக்கும் வீட்டுக்கும் நாட்டுக்கும் வேண்டாதவர்கள் இன்னைக்கு ஆண்டவர் அவர்களை இணைத்து கொண்டிருக்கிறார், அவர்களை மாற்றி கொண்டிருக்கிறார், புது வாழ்க்கை கொடுத்திருக்கிறார். அதனால அவன் ஒரு புது சிருஷ்டியாய் மாறி இருக்கிறான். அதைத்தான் கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு நம்ம புது வாழ்க்கை எப்போ கிடைக்கும் அப்படின்னா கர்த்தருக்குள் இருந்தால். இன்னைக்கு அநேகர் கர்த்தருக்குள்ள இருக்கிறது இல்லை, ஆனா புதுசா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அது வெளியே நிறைய புதுசா மாறுறாங்க, அது நிக்கிறது இல்லை. அந்த வெளியே புதுசா மாறுறது உலகத்தின் பிரகாரம், உலக அவுட்வேர்ட் அப்பியரன்ஸு தான் பார்க்கிறாங்க. அந்த அவுட்வேர்டு நான் சொல்லல, ஆண்டவர் கிறிஸ்துக்குள்ளதான் புது சிருஷ்டியா இருக்கிறான். புதுசாய் படைக்கப்பட்டவனை போல அவனுடைய எண்ணங்கள் புதுசு, அவனுடைய நோக்கங்கள் புதுசு, அவனுடைய சிந்தனைகள் புதுசு, அவனுடைய செயல்கள் புதுசு, எல்லாம் தேவனுக்கு பிரியமாய் அது கிறிஸ்துக்குள்ள இருக்கும்போது அது நடக்கும். அந்த வாழ்க்கையை நீங்க இந்த நாட்கள்ல, இந்த புது வருஷத்துல நீங்க வாழ முயற்சி செய்யுங்கள். கர்த்தர் அப்படி உங்களுக்கு உதவி செய்வார். அது அங்க சொல்லப்பட்டிருக்குது. எல்லா பழைய காரியங்கள், பழைய வம்பு தும்புங்கள், பழைய நடத்தைகள், பழைய குடிகார தன்மைகள், பழைய கீழ்ப்படியாத தன்மைகள், பழைய பாவங்கள் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு ஒரு புதிய வாழ்க்கைக்கு வாங்க. அவங்கள பார்த்தா கர்த்தர் புது சிருஷ்டின்னு சொல்றாரு. அப்படி கர்த்தரால் மாத்திரம்தான் மாற்ற முடியும், வேற எங்கே போனாலும் மாற்ற முடியாது. சிலர் நினைக்கிறாங்க, அந்த கடைக்கு போனா, எங்க போனா, அந்த சைடுல போனா, அந்த அந்த புண்ணிய ஸ்தலத்துக்கு போனோம், அந்த மலை ஏறி இறங்குனா எல்லாம் மாறி, ஒண்ணும் மாறாது. சோத்திரம் பாருங்க, ஒரு கங்கைக்கு புறப்பட்டு சென்றான். புறப்பட்டு செல்லும் போது பக்கத்து வீட்டுல, சரி நீ போறீங்கப்பா, நீங்க முங்கும் போது இதையும் சேர்த்து முக்கிட்டு வாங்கன்னு ஒரு பார்சல் கொடுத்து அனுப்புறாங்க. அவங்க அதையும் சேர்த்து முக்கிட்டு வந்தாங்க. வந்த பிறகு கொண்டு கொடுக்கும்போது அவன் சொன்னான், திறந்து பார்த்தா அது திரும்ப திறந்து பா சாப்பிட்டு பார்த்தா கசப்பு. அது கொடுத்து அனுப்புன என்ன தெரியுமா? பாவைக்காய். பாவைக்காக முக்கிட்டு வந்திருக்காங்க, சாப்பிட்டு பார்த்தா மறுபடியும் கசப்பு. அப்ப அவங்க சொல்றாங்க, கங்கையில முங்குறதுனால என்ன செய்யாது, இந்த கசப்பு போவாது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம அங்க முங்கணும், அங்க முங்கி கசப்பு. புது சிருஷ்டி மாறணும்னா தேவனுடைய வல்லமை ஒரு மனுஷனுக்குள்ள வரணும். இந்த நாட்கள் அருமையினுடைய புது ஆண்டுல ஒரு புதிய ஆசீர்வாதத்தை பெற்று ஒரு புது சிருஷ்டியாய் கர்த்தர் மாற்ற விரும்புகிறார். பழையவைகள் எல்லாம் ஒழியணும். பழையவைகள் ஒழியணும்னா புதுசு வந்தாதான் பழசு போகும்.
புதுசு வரலன்னா பழசு போகவே போகாது. இன்றைக்கு பழைய வாழ்க்கையிலே இருக்கிற நீங்கள் ஒரு புது வாழ்க்கை புது வருஷத்துல வரணும்னா இயேசு கிறிஸ்துவுக்குள் வாருங்கள், அவருடைய அன்புக்குள் வாருங்கள், அவருடைய அரவணைப்புக்குள் வாருங்கள், அவருடைய ஓ அவர் செய்கிற நன்மைக்குள் வாருங்கள். கர்த்தர் உங்களை புது சிருஷ்டியாய் இந்த கால வேளையிலே மாற்றி ஒரு புதிய ஆசீர்வாதத்தை கொடுப்பார். ஒருவன் கிறிஸ்துக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையெல்லாம் ஒளிந்து போயின. இந்த பழைய வாழ்க்கை வேண்டாம், பழைய சண்டை போடுற வாழ்க்கை, மோசமான வாழ்க்கை, பழைய மக்களுக்கு பிடிக்காத வாழ்க்கை எதுவும் வேண்டாம். ஒரு புது வாழ்க்கை கர்த்தர் காலையில் கொடுக்கிறார். அவர் நோக்கி பார்க்கலாமா? கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதி உங்களுக்கு நான் ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, இந்த புதிய நாள், இந்த புதிய வருஷத்துல, இந்த ரெண்டாம் நாளிலே ஒரு புதிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள பழையெல்லாம் ஒளிந்து போகட்டும், எல்லாம் புதிதாக கர்த்தருடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். வசனத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும், எல்லாரும் பெரியவரையும் சிறியவரையும் ஆண்டவரே எல்லா ஜனங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. ஒரு புது வாழ்க்கை கிடைக்க உதவி செய்யுங்க. ஒருவன் கிறிஸ்துக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழைய எல்லாம் ஒளிந்து போயின்னு சொன்னது போல பழைய மோசமான வாழ்க்கை, பழைய கீழ்ப்படியாத வாழ்க்கையெல்லாம் ஒளிந்து ஒரு நன்மையான ஆசீர்வாதமான வாழ்க்கை இந்த பிள்ளைகளுக்கு கேட்கிற எல்லாரும் கொடுக்கும்படி செபிக்கிறேன். பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினாலே இந்த கால வேளையிலே அவளை நிரப்பும்படி ஒப்பு கொடுக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யும் இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் பிதா, ஆமென். இந்த நாளிலும் கூட கர்த்தர் அப்படி செய்வாராக. உங்களுக்கு ஒரு புதிய வாழ்க்கை கொடுக்க ஆயத்தமா இருக்கிறார். இந்த இயேசு வந்த வாருங்கள், சமாதானம், சந்தோஷம், நிம்மதி எல்லாம் கொடுப்பார். ஒரு புது மனுஷா நீங்க மாறுவீங்க இந்த புது வருஷத்துல. இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலம் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.